வெற்றிகரமான சத்தியம் ஆயிரம் வருட அரசாட்சியும் பாவத்தின் முடிவும் டிசம்பர் ஒன்பது கொண்டாட ஒரு நேரம் வானத்தின் கீழெங்கும் உள்ள ராஜ்ஜியங்களின் ராஜரீகமும் ஆளுகையும் மகத்துவமும் உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களாகிய ஜனங்களுக்கு கொடுக்கப்படும் அவருடைய ராஜியம் நித்திய ராஜ்யம் சகல கர்த்தத்துவங்களும் அவரை சேவித்து அவருக்கு கீழ்ப்பட்டிருக்கும் தானியேல் ஏழு இருபத்தி ஏழு லாஸ் ஏஞ்சல்ஸில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விற்பனைக்கு வந்த நான்கு மாடி கட்டிடம் முப்பத்தி எட்டாயிரம் சதுர அடி பனிரெண்டு படுக்கை அறைகள் இருபத்தி ஒரு குளியலறைகளை கொண்டது மூன்று சமையலறைகள் ஒரு திரைக்காட்சி அறை எண்பத்தி ஐந்து அடி குளம் போன்ற அம்சங்களை கொண்டுள்ளது இது முதலில் வெறும் இருநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் என்றார்கள் சில கோடீஸ்வரர்கள் இது போன்ற வீடுகளை வாங்குவது இன்றைய பாணியாகிவிட்டது இயேசு தம்மை நேசிப்பவர்களுக்காக தயார் செய்திருக்கும் வீடுகளுக்கு இவை ஒருபோதும் ஈடாகாது யோவான் பதினான்கு ஒன்று முதல் மூன்று வரை முதல் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு நம் மீட்பர் தம் மக்களை நேரடியாக பரலோகத்திற்கு அழைத்து செல்லும்போது அவர்கள் நன்றியுணர்வின் பாடுவார்கள் சிறந்த குடியிருப்புக்காக அல்ல அவர்களின் விடுதலைக்காக பாடுவார்கள் பாவத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் விடுபட்டு தங்களுக்காக தம்மையே கொடுத்தவருடன் இருப்பது மீட்கப்பட்டவர்களை மகிழ்ச்சியில் மூழ்கடிக்கும் அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசியின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே தேவரீருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமானவைகள் பரிசுத்த வான்களின் ராஜாவை தேவரீரியுடைய வழிகள் நீதியும் சத்தியமும் சத்தியமுமானவைகள் வெளிப்படுத்தல் பதினைந்து மூன்று வெளிப்படுத்துதலின்படி ரட்சிக்கப்பட்டவர்கள் கிறிஸ்துவுடன் கூட ஆட்சி செய்வார்கள் ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என கிரியைகளை கை கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன் வெளிப்படுத்தல் இரண்டு இருபத்தி ஆறு இவர்கள் மேல் இரண்டாவது மரணத்திற்கு அதிகாரம் இல்லை இவர்கள் அவருடன் ஆயிரம் ஆண்டுகள் ஆட்சி செய்வார்கள் தேவனுடைய மக்கள் துன்மார்க்கரின் நியாய தீர்ப்பில் ஈடுபடுவார்கள் என்ற அர்த்தத்தில் அவருடன் ஆட்சி செய்வார்கள் செயலில் காட்டுங்கள் எந்தெந்த வழிகளில் நமது பரலோக வீடுகள் இந்த பூமியின் வீடுகளை விட அதிகமாக பிரகாசிக்கும் ஆழமான ஆராய்ச்சிக்கு இரண்டு தீமோ தேயோ இரண்டு பதினொன்று பனிரெண்டு வெளிப்படுத்தல் மூன்று இருபத்தி ஒன்று தானியல் ஏழு பதினெட்டு ஆமேன்